அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 80 சென்ட் உள்ள ஒரு இளந்தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அருமையான செம்மண் பூமிங்க. 2 ஏக்கர் 80 சென்ட்டு. மரத்துக்கெல்லாம் ஒரு 2.5 வருஷம் ஆச்சுங்க. இது தனி கிணறு சர்வீஸுங்க. இந்த பூமிக்கு வந்து பிஏ பாசனம் இருக்குதுங்க. தார் ரோடு பேசிங்கில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. Saravanan real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இதெல்லாம் பக்கத்தில் பாருங்கள், எவ்வளோ நல்ல காப்பு, அருமையான காப்பு மரம்ங்க. பக்கத்துல எல்லாம் நல்லா செழிப்பான ஏரியாவில் ஒரு 2 ஏக்கர் 80 சென்ட் உள்ள இளங்கன் தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதுதான் கிணறுங்க. தனி கிணறு, 7.5 HP தனி இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இப்போ இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேசிங், கட் ரோடு பேஸில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. தென்னங்கன்னெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக அருமையாக இருக்குதுங்க. நல்லா வாஸ்துப்படி ஜலமூலையில் கிணறு சர்வீஸுங்க. சுற்றியுமே நல்லா செழிப்பான தோப்பு ஏரியா தானுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்களா, கோட்டமங்கலம் ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கோட்டமங்கலத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்ரு தூரத்தில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குது. அருமையான செம்மண் பூமி, தார் ரோடு பேசிங்கில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கரா 45 லட்ச ரூபா பூமி விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள், விலை குறைச்சி வாங்கி தருவோம். நன்றி, வணக்கம்.